போற்றி மபயவே போற்றே மழகுவே போற்றி ஓம் அறியவே போற்றி ஓம் மயில்வே போற்றி ஓம் போற்றி ஓம் மண்புவே போற்றி ஓம் மடக்கும்பே போற்றே மந்தக எதிர்வேல் போற்று போற்றே ஓம் மகராந்தக வேற்றி ஓம் வேல் போற்றி ஓ Ôm ỉ răng bê bô trí, Ôm ỉ lây bê bô trí, Ôm ỉ rây bê bô trí, Ôm Potri cúm bê bô ஓம் வேல் போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி போற்றி ஓம் கனகவேல் போற்றி ஓம் கருணைவேல் போற்றி ஓம் கந்தகவேல் போற்றி ஓம் கற்பகவேல் போற்றி ஓ ॐ समर्वेल् பोट्टि ॐ सम्हरवेल् Александedi ओम् समर्वेल् पोट्टि पोट्टि ओम् सम्हारवेल् पोट्टि ॐ संभारवेल् पोट्टि ॐ शक्तिवेल् पोट्टि ॐ सदुर्वेल् ஓம் வேல் போற்றி ஓம் சர்வசக்திவேற்றி ஓம் சினவே போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி போற்றி ஓம் சீரும் போற்றி ஓம் சுடர் மேல் போற்றி ஓம் சுரர் மேல் போற்றி ஓம் சுழல் மேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞான லட்சமே போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ் வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழ்வேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் বেটি ও ओम बक्तर बेल पोट्री ओम पुहल बेल पोट्री ओम पुहल बेल पोट्री ओम पुष्प बेल पोट्री ओम पुनीद बेल पोट्री ओम पुण्य बेल पोट्री ओम ओम मुळे वेळ पोत्री ओम मुळे वेळ पोत्री हो